வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி GS சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிரமதி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். RNR Ponni அரிசி சமைக்கிறதுக்கு 2 நபர்களுக்கு 50 கிராம் இருக்குது. கிளாஸு இது ஃப்ரெஷ் பண்ணுறேன், வெயிட்டை ரெடியூஸ் பண்ணிக்குவோம். 0 பாயிண்ட் வந்துருச்சு. இதை வந்து அரிசியை எடுத்து இந்த ஒரு கிளாஸ் அளவு 190 கிராம் இருக்குது. இந்த ஒரு கிளாஸ் அளவு, இந்த அளவில் ஒரு 2 நபர்கள் சாப்பிட்லாம். கொட்டிட்டு தண்ணியை ஊற்றியாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் அரிசி ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. ஒலை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அரிசியை எடுத்து உலையில் போடுவோம். மெதுவாக தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கலாம், தண்ணி நிறையா வைக்க வேண்டாம். அரிசியை போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கணும். அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறணும். ஊறல் போட்டுட்டு நம்ம ஊற வைக்கிறோம் இல்லையா, அரிசியை கொட்டிட்டு ஒரு 2 முறை தண்ணியை நல்லா அலசி தண்ணியை கீழே ஊற்றிட்டு அப்புறமா கடைசி தண்ணியில் அதை வச்சு அப்படி ஊற வச்சிடணும். அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடணும். பொங்கு வருது, எப்படி நல்லா பொங்கு வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் அப்படி கிண்டுங்க. பொங்கு வரும்போது கிண்டணும். நல்லா ஆரோக்கியமான உணவு. உரம், ஊரியா, பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே போடாமல் எங்கள் வயலில் விளைஞ்சதை நானே சமைச்சி ருசிச்சு பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். நல்லா கொதி வருது. ரெண்டாவது கொதி இது. மொதல் கொதி, ரெண்டாவது கொதி. ரெண்டாவது கொதியில் அரிசி வந்து கொஞ்சம் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு பார்த்துடலாம். அழுத்தி பார்த்தா தெரியும் அரிசி வெந்திருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
கொதி மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கு. மெதுவாக கொதிக்குது பார்த்தீங்களா? சாப்பாடு வெந்துருச்சு. நல்லா ஒரு டைட்னஸ் தெரியுது பார்த்தீங்களா? அது கொதிக்கும் போதே அந்த நுரையிலேயே ஒரு அழுத்தம் தெரியும். அப்படி தெரியும் போது சாப்பாடு நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நல்லா அரிசி எப்படி சாப்பாடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வடிக்க போகிறேன். சாப்பாடு தயார். சாப்பாடு நல்லா சுவையாக இருக்குது. தயிர் ஊற்றி அடிக்கிற வெயிலுக்கு தயிர் ஊற்றி தேனாமிர்தமாட்டம் இருக்குது. நல்லா சுவையாக இருக்குது சாப்பாடு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சுவையை உங்களால் உணர முடியும். நன்றி தோழர்களே, நன்றி.